அங்கே இருந்துக்க.
சரி சரி.
இப்போ நான் சாமி கூப்பிட போகிறேன், அப்படியே கவர் பண்ணிடுறேன்.
சரி.
திருப்பி கரெக்டாக தெரியுதா?
ஆ, தெரியுது.
ஆ?
தெரியுது.
ஃபுல்லாக முடியிறது அப்படியே எடுத்து.
சரிங்க சார்.
7 ஜெயிப்போம். இந்த தடங்களுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன வழி விடும், அதை பார்க்கலாம். சரியா?
வேற எதுவும் குறை இருந்தால் கேட்டு சொல்லு.
சந்தேகம் கேட்டுருக்கோம். சுவாமி, நான் கருண கருண என்று அந்த கடவுளே வா இந்நேரம். அப்ப வடக்கையா வடகாசி, அது வழி கொண்ட நன்னாடு. ஏப்பா தெற்கையா தென்னாடா தெச்சினா பூமி, அது திருநெல்வேலி ஜில்லா. ஏ மேற்கையா மேல மலையாளம், அது முண்டு கட்டி துண்டு உடுத்தும் அந்த மூன்று மலையாளம். ஏ கிழக்கையா கீழாளம் பொழுது பறியாத அந்த பொன்னி வளநாடு. ஏ அந்த மலை ஒழுங்கு மலைப்போடு ஓடும் வழக்க ஓட்டும் வல்லமைக்கு உடையாளி.
அந்த சேதுபதி மண்ணை ஆண்ட அந்த சிவகங்கை எல்லையில இந்த திருக்கஸ்தூர் மண்டி. அப்ப அந்த மாதவேந்தல வாசலில் என் பாட்டு என் கலவே அவர் மாடோட்டி வருங்காலம். அப்ப அவருக்கு சொத்து இருந்தும் சுகம் இருந்தும் அதை வச்சு வாழ அவருக்கு ஒரு வாரிசு இல்லையடா. அப்ப என் கிழவிக்கு வயது 60டா. அவ தள்ளாடு வயதுல அவ தலைமாடு காக்க ஒரு தலைப்புள்ள இல்லையடா. அப்பத்தே அந்த மாதவன் தலை வாசல்ல அவ மண்டியிட்டு மடிப்பிச்ச கேட்கிறா. ஏ மாதவா, உனக்கு வயது 60டா. நான் தள்ளாடு வயதுல உனக்கு தலைமாடு காக்க என் வகுத்துல ஒரு புழு பூச்சி இல்லையடா. அப்ப இத்தனை வருட காலம் உனக்கு பணிவிடை செஞ்சுட்டு இப்ப நான் பரலோகம் போக போறேன். அடுத்து உனக்கு பணிவிடை செய்ய என் வகுத்துல ஒரு புழு பூச்சி இல்லையடா. அப்பத்தே அந்த மாதவே, ஏய் தயங்காதடி கிழவா, நான் கட்ட போறேன் பட்டம். அப்பத்தான் அந்த 60 வயது கிழவிக்கு அது கட்டுனான பட்டம். அப்ப 10வது வார்த்தையில அவ பத்திரமா பிறக்கிறா. அவளாண்ட ஆரிய பிராமணத்தி, அழகு மூத்தவ, அக்கினிக்கு சொந்தக்காரி, 5 நாள சர்ப்பம், அடகாத்த பூனாக, என் தாயார் மடியில் குடியிருந்த அந்த ஆளாத்தி காரியவ. இப்ப இந்த அலறி வந்த புள்ள வெத்தலை அடிமடியில குத்தவை. இது பதறி வந்த புள்ள வெத்தலை இந்த பட்டகட்டையில குத்தவை. ஹரி ராமராம கோவிந்தா சங்கு சகராசன் நீலமேகம் ஆண்டார் கொடுத்த வாக்கள் அதே புள்ளா. ஏத்தா இந்த படிவாசம் முன்னால வச்ச பச்சலை வச்ச பச்சலைக்கு வளமை பிடிக்கணும், வல்லக்க உடைக்கணும். என் பெத்தவளை கண்டு பெண்ணடி வாரிசுக்காக இன்னைக்கு பூத்து குலுங்கணும் இல்ல பூமண வயசுச்சு. இன்னைக்கு 1க்கு 2 வாரிசு கொடுத்தா இன்னைக்கு வாரிசுன்னு சமக்க வல்லமை இல்லை. இன்னைக்கு எதிரி சிரிக்குது, இடம் கொடுக்க வச்சிருச்சு. பாக்குறேன் சிரிக்கிறான், பாத வழி ஓட்டம் இல்லை. உன்னோட கையிலுமே நாத்தா ஈஸ்வரி என் மாண்ட கண்ணி என் சலக்காரி சிதஞ்சு போய் கிடக்குறான்னு சொல்லி அன்னைக்கு வழக்கு ஓட்டினேன். என் பிள்ளைக்கு வழக்க கேட்டேன், என் பிள்ளைய கொண்டு வா, குடிசையில நிப்பாட்டு உன வழக்க நான் உடைச்சு தரேன். இன்னைக்கு என் மாமனை போய் தலை அழகு ஊத்து தலை அவனுக்குன்னு பசியமத்தி பாங்கவ தீப ஏத்தி படியை விட்டு கீழே இறங்கி வந்துட்டேன். உனக்கு பட்டத்தை கட்டணும், பகுமானம் ஓட்டணும், அழகு பார்க்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், கட்டுவேன். ஏண்டா நின்று தலை அழிஞ்சிருக்கு, நின்று அழிஞ்சிருக்கு. பெண்ணடி வாரிசை கொடுத்து புத்தி மாறிடுச்சு. உனக்குன்னு வாரிசை பிடிக்கணும். என் குழல் ஊதும் கண்ணனே உன் மடியில தவள விடுவேன், அதுக்கு எந்த தடுமாற்றம் இல்லை. ஆனால் கொடுத்து அழிச்சிச்சுன்னா பெண் வாரிசை கொடுத்துருக்கேன், ஆண் வாரிசு கொடுக்கல. அந்த ஆதிக்கம் அவளுக்கு வரணும். அலங்காரத்தை நீ பிடிக்கணும், பிடிச்சு காட்டுவேன். ஆனா ஒன்னிடத்துல நிக்க விடக்கூடாது, நில தடுமாறம் உண்டு. போன பாதையில தொடர்ந்த சனி, போன பாதையில தொடர்ந்த சனி ஒண்ணு என் பிள்ளை மடியில உட்காந்துருக்கு. அது அந்த அழுக்க நான் திண்டு என் பிள்ளைக்கு அமிர்தத்தை கொடுத்து அதுக்குள்ள வளர்க்க சொல்றேன், வல்லமையை பிடிச்சிக்க. டேய் அடுத்தாவது பிடிச்சிட்டீங்கன்னா இப்ப ஆண்டி பயலுக்கு அலங்காரத்தை பார்த்துட்டேன். ஆண்டி பயலுக்கு ஈசனோட பிள்ளை இளைய மகனுக்கு பாத நடையா போய் பகுமானம் ஓட்டு எனக்கு பட்டத்தை கட்டுன்னு சொல்லி இன்னைக்கு பாதையை கட்டி உட்காந்துருக்கேன். பள்ளியாண்டவே பகுமானம் ஓட்டு பிடிப்பேன். இருந்தாலும் உன்கிட்ட ஒரு பாதகம் கிடக்கு, அந்த பாதகத்தை நீ விளக்கிடு. விளக்கிட்டீங்கன்னா மறு முட்டிலே உனக்கு முட்டு தரிச்சு என் குழலுக்கும் கண்ணனே உன் மடியில தவளை விட்டு தூக்கி வந்துட்டேன்னா இந்த குடிசையில அடுத்த எதிராண்டு குழந்தை தொட்டியோட கொண்டாந்து நிப்பாட்டுறேன். கொண்டாந்து நிப்பாட்டிட்டேன்னா ஏய் என் தகப்பை வாழ் இந்த வேப்ப மரத்தூருக்கு மன நிறைஞ்ச மாலை உன் மடியை நான் நிரப்புறேன், அழகு பார்ப்பேன். அதுக்குள்ள வழக்க சொல்றேன், வழக்கப்படி நடந்துக்க.
சொல்லு. சரிங்க சார்.
ஏய்.